அப்படியே இந்த போத்துல பாருங்க எப்படி கிடக்குன்னு. அதை விட நேற்று தான் பாபா கிடைச்ச. இதுதான் எங்கட வீடு அக்காண்ட. இங்கே தான் இருக்கிறோம். அப்போ என்ன நுழம்புகள் இதை கிருமிகள் தொத்துருந்தாங்க. அதுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கு. ம். இதுதான் கிடையாது. அப்போ பவா கிடைச்சிருக்க நீ காண பக்கத்தில் இருக்கவே இல்லை. துப்புராக்காது இங்கே அப்படியே அங்கால பெரிய வாய்க்கால். ஒரு வாரதும் இல்லை, இதன்றதும் இல்லை, துப்புராக்குறது இல்லை. சொன்னாலும் அந்த வந்து ஒழுங்கா செய்கிறதும் இல்லை. இந்த இது அங்கால ஏரியாவுக்கு இருந்து வருது ஒவ்வொரு லைனில். அதெல்லாம் வந்து இதுக்கு தான் சேருது. அப்படியே அங்கால பெரிய வாய்க்கால் இருக்கு. இந்த அப்படியே தேங்கி போய் நிற்குது. இதுக்கு அங்கால பெரிய வாய்க்கால். இங்கே இப்படியே வளவுக்குள்ளால போகுது பெரிய வாய்க்கால். இது பெருசு. அப்படியே இருந்தால் அது பெரிய வாய்க்கால். இதே அளவுக்கு எடுக்கணும். இதுக்கெல்லாம் இனி ஆட்கள் குடிகள் இதெல்லாம் நீட்டாக இருந்தால் தான் இந்த குடிகள் எல்லாம் வந்தால் இடம் டெங்குகள் நுழம்புகள் அதுகள் இருக்காது. ஐயோ, நாங்கள் இதுக்கு வந்து ஒரு 6-7 வருஷம் 7 வருஷமாக ஜிஎஸ்ன்னு சொல்லி எல்லாம் சொல்லினோம். ஜிஎஸ்எம் ஒரு அக்கறை இல்லை. அதோட இது இப்போ வராலே இனி மழை காலம் ஒருக்கா வாங்க. இந்த நாங்கள் இப்போ வந்த ரோட் அது ஃபுல்லாக தண்ணி நிற்கும். அது தண்ணிக்குள்ளால தான் போய் வரணும் நாங்கள் டெய்லி எல்லாரும். J86 GS ஒரு ஒழுங்குக்கு ஒரு பாதைக்கு ஒரு அக்கறை இல்லை. ஒரு இதால் இவ்வளோ பிள்ளைகள் இவ்வளோ குடும்பங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது நாங்கள் முன்னின்று போகாட்டியும் சமூக சேவையாளர் அவற்றை சேவையை செய்யத்தான் வேணும். நாங்கள் சொல்லாட்டியும் அவர் தன்னை இடத்தை நீட்டாக தான் வச்சிருக்கணும். இல்லையே.
வந்து சொன்னாலும் இப்போ வேலை செய்ய வராதுண்டு சொன்னாலே சொல்லினா மாநகர சபைக்கு போய் அறிவிங்க, பெரியவர்கிட்ட சொன்னாதான் அவர் சொன்னாதான் நாங்கள் வந்து துப்புராக்கலாம் என்று எங்களுக்கு சொல்றீங்க. அப்படியே போகுது. இதால் அப்படியே எல்லா இடமும் போகலாம். ஊராத்துறை அதை சதுடா மாதிரி விரிச்சு காட்டும். இல்லைங்க வேறு ரெண்டையும் முடிச்சு விடு. ஆ இல்லைங்க, இதையும் வச்சு இப்படி வச்சு விடுவோம். அது இந்த பேரையும் இந்த அப்படியே நிற்கிது பாருங்க. இங்கே அதுக்கு மயில போய் கேட்டால் அது இது குப்பை எல்லா தண்ணியும் இதில் வந்து சேர்ந்து தான் அப்படியே போகுதுண்டு போடுங்க. அப்போ தான் அதை முன்புறமாக செய்வீங்க. அதுக்கால பக்கத்தில் பத்து நிற்கும். இதுக்கு மேலால் ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும். இதால் பார்த்தா பெரிய வாய்க்கால் தெரியுது. இந்த இதுக்கிட்ட எடுத்தீங்கன்னா போத்தல் கத்தல் எல்லாம் அதால போகுமா? இதான
சொல்லுங்க.
இது 86.
ம்.
இந்த இருக்கு போதும்.